கலை போட்டிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கர்ண ஜதைப்புறா இரண்டு நாள் போட்டி. இரண்டாம் நாளான இன்று ஏழு கூண்டுகள் களத்தில் கோபி. இவர் தாங்க திரு ராஜேந்திரன் அவர்கள், மரியாதைக்குரிய ராஜேந்திரன் அவர்கள். நேற்றுக்கு இந்த ரெண்டு புறாவும் ஒன்று எட்டுக்கு பறந்து உட்காந்துருக்குது. இன்றைக்கு நேற்றைக்கு முதலிடத்தில் இருக்குது, இன்றைக்கு களத்தில் இருக்கிறது. வெற்றி பெற வாழ்த்துக்கள் அண்ணா. Ready, one two three.
சும்மா பூரா ஜங்கிலி ஜாயிண்ட் ஆகி.
இங்கே இருக்குதுப்பா. இங்கே ஒரு மேட்ச் கொஞ்சம் போகணும்
அதான் அதான்.
தோட்டத்தில்.